தான் உள்ள போக முடியும். ஒன்று யூபிஎஸ்சி எழுதி ஐஆர்எஸ் ஆகி போகலாம், இல்லைன்னா எஸ்எஸ்சியில் சிஜிஎல் எழுதி உள்ளே போகலாம். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரியான மத்திய கவர்மெண்ட்டோடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு இதுதான் ரெண்டே வழி. ஒன்று யூபிஎஸ்சி, இல்லைன்னா எஸ்எஸ்சி. அதுவே குரூப் 1 குரூப் 2னாக்க நீங்கள் ஒன்று ஃபஸ்ட் லெவலில் போகணுன்னா குரூப் 1, கீழே லெவலில் போகணுன்னா குரூப் 4. புரியுது இல்லையா? அடுத்தது எஸ்எஸ்சி மாதிரியே இன்னொரு எக்ஸாம்ஸ் இருக்குது. நமக்கு நிறைய தெரியாத ஒரு எக்ஸாம் தான் என்டிஏ எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ். இதுக்கு நீங்கள் ஃபோர்ஸஸ் கம்பைன்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எக்ஸாம் வந்து ஆஃப்கேட், AFCAT அந்த எக்ஸாம்ஸுக்கு டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் 50%க்கு மேலே மார்க் வச்சுருக்கணும் ப்ளஸ் 2வில். அது இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது போக யூபிஎஸ்சிலேயே ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க, கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க, சிடிஎஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதணும்னாலும் டிகிரி முடிச்சிருக்கணும். நீங்கள் சிடிஎஸ்ல பாஸ் பண்ணீங்கன்னா லெஃப்டினன்ட் லெவலில் நேரடியாக ஆர்மியில் போய் சேரலாம். லெஃப்டினன்ட் லெவல் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் இல்லையா? சிடிஎஸ் பாஸ் பண்ணால் டைரெக்டாக லெஃப்டினன்ட் ஆகலாம். இது ஒரு மெத்தட். இது போக எனக்கு கொஞ்சம் படிப்பு அவ்வளோவா வராது மேம், ஆனால் மேக்ஸ் சூப்பராக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேங்கிங் செக்டார் சூஸ் பண்ணலாம். பேங்கிங்கில் காலேஜ் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் பாட்டுக்கு பேங்கிங்கில் ரெண்டு லெவல், ஒன்று கிளரிக்கல் லெவல், இன்னொன்று ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் லெவல். அதாவது அதுலேருந்து கொஞ்ச நாளில் மேனேஜர் ஆகிடலாம். ஸோ நீங்கள் ஒன்று ஸ்டாஃப் லெவலில் போகணும்னா கிளரிக்கல் எக்ஸாம் எழுதலாம், இல்லைன்னா பிஓன்னு சொல்லக்கூடிய ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் எக்ஸாம் எழுதலாம். இந்த ரெண்டு டைப்புக்கு நீங்கள் உள்ளே போகலாம். முன்னாடிலாம் ஒவ்வொரு பேங்க்குக்கும் தனித்தனியாக எழுதணும். இப்போ IBPS, integrated banking professionals அப்படின்னு சொல்லி தனியாக கம்பைன்டு எக்ஸாம் ஒன்று வந்துருச்சு. ஸோ ஐபிபிஎஸ்ல நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா எந்தெந்த பேங்க்குக்கு நீங்கள் எலிஜிபிளோ அத்தனை பேங்க்லேயும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். So IBPS, integrated banking selection test, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது போக தனித்தனியாக டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்னு சொல்லுவோம், அதாவது கம்பைன்ட் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து டிஎன்பிஎஸ்சியில் நடத்துவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷரிஸ் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் இருக்குது ஃபிஷரிஸ் காலேஜ். அதில் படிச்சீங்கன்னா ஃபிஷரிஸ்க்கு மட்டுமே துணை இயக்குனர்னு சொல்லக்கூடிய அடிஷ்னல் டைரக்டர் லெவல் போஸ்ட்டுக்கு ஃபிஷரிஸ் படித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்க மட்டும்தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்குள்ளே போக முடியும். அந்த மாதிரி துறை சார்ந்த எக்ஸாம்ஸும் இருக்குது, அதுவும் கவர்மெண்ட்டில் நடத்துகிறாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல யூஜி டிகிரி நல்ல காலேஜில். ஏன் நல்ல காலேஜ்லன்னு சொல்கிறேன்னா, காலேஜ் உங்களுடைய ஆளுமையை செதுக்குறதுல முக்கியமான இடத்த பிளேஸ் பண்ணும். சும்மா ஏதோ ஒரு மொக்க காலேஜ், முக்கியமாக பேரண்ட்ஸ்க்கு இந்த அட்வைஸ், பொம்பளை புள்ள நான் ஊரை விட்டு அனுப்ப மாட்டேன், ஊரை விட்டு அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து அப்படியே கட்டி கொடுப்பேன். அப்போ நீங்கள் படிக்கவே வச்சிருக்க தேவையில்லை. எல்கேஜிலேயே பைய பிடுங்கி வீட்டில் உட்கார வச்சு சமைக்க கற்றுக் கொடுத்துருக்கலாம். இந்த இவ்வளோ நாள் படிக்க வச்சுட்டு படிப்புனா என்னன்னு காட்டிட்டு இவ்வளோ நல்லா படிக்கணும்னு அந்த பிள்ளைய தூங்க விடாம சாப்பிட விடாம ஸ்கூலுக்கு விரட்டிட்டு நல்லா படிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா உனக்கு எதுக்கு இவ்வளோ தூரமாக போய் ஒரு படிப்பு, உனக்கு எதுக்கு ஹாஸ்டலு, உனக்கு எதுக்கு இந்த படிப்புன்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் அவங்களுக்கு எனிமி வேற எங்கேயும் கிடையாது, நம்மளுடைய பழங்கால நம்பிக்கைகள் தான். வெளியே அனுப்புனா புள்ள கெட்டு போயிடும், வெளியே அனுப்புனா புள்ளைய வந்து தப்பாக பேசுவாங்க. நாளைக்கு வேலை கிடைச்சா வெளியே அனுப்ப மாட்டீங்களா? நாளைக்கு ஐஏஎஸ் ஆகிட்டா பின்னாடியே போய் என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு இருப்பீங்களா? அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைய பார்த்துக்க தெரியாதா அப்படின்னு நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். சொந்தக்காரங்க வந்து பிள்ளைய எதுக்கு இதெல்லாம் படிக்க வைக்கிறேன்னு கேட்டால் அவங்கள அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைய பாருங்கள், அது ஓடி போயிருச்சான்னு செக் பண்ணுங்க. என் புள்ள ஓடுமா ஓடாதானே உட்காந்துருக்காதீங்கன்னு சொல்லி அனுப்ப ட்ரை பண்ணுங்க. இன்னமும் உட்காந்து அவங்களுக்கு பதில் சொல்லாதீங்க. உங்களை அவங்க இதே மாதிரி தான் பிடிச்சி பிடிச்சி இழுத்து உட்கார வச்சாங்க. என்னாச்சு? கரண்டியை கீழே வைக்க முடிஞ்சுதா? கால் எடுத்து வெளியில் வைக்க முடிஞ்சுதா? ஒரு இடத்துக்கு போக முடியுதா? இல்லை. அப்போ அதையே திரும்ப கேட்டு பிள்ளைய ஏன் அதே குழிக்குள்ளே தள்ளணும்? ஒரு வாட்டி கொஞ்சம் நிமிர்ந்து தான் நின்று பாருங்களேன். என் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன், என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். அது ஏதாவது ஒரு தப்பான முடிவுக்கே போனால் கூட அதுலேருந்து மீட்டு கொண்டு வர தைரியம் எனக்கு இருக்குது. நீ உன் வேலையை பாருன்னு வெளியிலேருந்து வர்ற அட்வைஸை வாசலில் நிறுத்த பழகுங்க. அப்படி நிறுத்தினா மட்டும்தான் உங்கள் பெண் பிள்ளைங்களை நீங்கள் படிக்க வச்சதுக்கு முழு உண்மையான அர்த்தம் கிடைக்கும். அதை விட்டுட்டு அது பிறந்தது பெண்ணாக இருக்குங்கிறதுக்காகவே நீ இந்த படிப்பு படிக்காத, மெக்கானிக்கல் உனக்கு தேவையில்ல, சிவில்லாம் கஷ்டமாக இருக்கும், சிவில்லாம் என்ன கார சட்டியில் செங்கலா சுமந்துட்டு போகிறாங்க? கிடையாது. அவங்களும் ஏசி ரூமில் உட்காந்து டிசைன் தான் பண்ண போகிறாங்க. அப்போது அந்த தெளிவு முதல்ல உங்களுக்கு வரணும். பசங்க இருக்கிற இடத்துல உன்னால் படிக்க முடியாது. நாளைக்கு வேலைக்கு போகும்போது 1 லட்ச ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவீங்களா இதை? பசங்க இருக்க இடம் நீ சம்பாதிக்கலாம் வேண்டாம், வீட்டுக்கு வந்துடு சொல்லுவீங்களா? 1 லட்சமா பரவாயில்ல போ அப்படின்னுவீங்க. ஏன்? அப்போ எது தீர்மானிக்குது? ஒரு பெண் வேலைக்கு போகணுமா வேணாமாங்கிறத எது தீர்மானிக்குது? அந்த இடத்துல இருக்கக்கூடிய பசங்களா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய கலாச்சாரமா? அந்த இடத்துல உங்கள் சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்றதா? கிடையவே கிடையாது. அந்த பெண்ணுடைய வேலை எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட வேலைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஐஏஎஸ் ஆன ஒரு பொண்ணுக்கிட்ட போய் மாமியார் சொல்லுவாங்களா, பிள்ளைய பார்க்காம உனக்கு என்ன வேலை கேட்பாங்களா? அப்பா வேலைக்கு போகும்போது குடும்பமே என்ன பண்ணுவோம்? டாட்டா சொல்லு, காக்கா பார்க்க போகலாமா, நாய் பார்க்க போகலாமா, அழுவக்கூடாது. அப்பா போகும்போது சிரிச்சுக்கிட்டே பாய் சொல்லணும், சொல்லுவோமா? அம்மா வேலைக்கு போகிறாங்க, புள்ள அழுவுது, என்ன சொல்லுவோம்? அதே சொல்லுவோமா? அதே குடும்பம் எப்படி பேசும்? புள்ள அழுதுகிட்டு இருக்கு, வேலைக்கு போகிறா, கல் நெஞ்சக்காரி, அப்படி என்ன காசு முக்கியமாக போச்சு, அந்த காசு சம்பாதிச்சு இந்த புள்ளைக்கு ஈடாகுமா, இப்படி பேசுவாங்க. அது எப்படி அப்பா போனால் நல்லது, அம்மா போனாங்கன்னா காசுக்கு ஆசைப்பட்டு அலையிறாங்க. இப்படி தான் இந்த சமுதாயம் உங்களை கீழே வச்சிருக்குன்னா அதை உடைக்க வேண்டியதான் முதல்ல. அப்பா வேலைக்கு போகிறாரா, சந்தோஷமாக அனுப்பி வைங்க. புள்ள ஐஏஎஸ்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, டயப்பர் மாற்றிட்டு சோறு சமைச்சு வச்சுட்டு போ சொல்லுவாங்களா எந்த மாமியாராவது? நீ போமா நான் டயப்பர் மாற்றுறேன், அது என்ன ஒரு வேலையா சொல்லுவாங்கல்ல. வேலையை ரிசைன் பண்ணிட்டு என் பிள்ளைக்கு டயப்பர் மாற்றுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அதே பெண் தான், ஆனால் அந்த பொண்ணு வேலைக்கு போகணுமா வேணாமான்னு எது நிர்ணயிக்குது? அந்த வேலையில் இருக்கிற பவர்.
அந்த வேலைக்கு இருக்கிற அதிகாரம், அந்த வேலையில் இருக்கிற பெருமை, ரொமான்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்கலாம், ஏதோ பயங்கர புனிதமான விஷயம், அப்படிலாம் கிடையாது. எதுவுமே இல்லாத ஒருத்தவங்களுக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும் போது எல்லார் வாயையும் இழுத்து மூடுறதுக்கு அந்த வேலை சரியானதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு தான் நம்ம பிள்ளைங்க போகணும்னு நம்ம அப்பா அம்மா ஆசைப்படுவாங்க. பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, எல்லாரை விட என் புள்ள மேலே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கனவா இருக்கும். அவங்க 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், 2 லட்ச ரூபா சம்பாதிச்சா ஸ்லேட்ல எழுதி போட்டுட்டா சுத்த போறோம், என் பையன் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் அப்படின்னு கழுத்துல மாட்டிக்கிட்டு போக போறோமா? கிடையாது. ஆனாலும் ஏன் அந்த வேலை ரொம்ப முக்கியமா இருக்கு? அந்த வேலை கொடுக்கக்கூடிய பெருமை. இதே ஊர்ல கழுத்துல நகை இல்லைன்னு கல்யாணத்துக்கு போகாத எத்தனை அம்மா அப்பா இருந்திருப்பீங்க இல்லையா? அப்பாவை போக சொல்லுங்க. ஏன் அப்பா போகணும்? அப்பானா பட்டு வேட்டி சட்டையை எடுத்து கட்டினாருன்னா முடிஞ்சு. அம்மானா பட்டு வேட்டி போடணும், பட்டு சேலை கட்டணும், கழுத்துல நகை போடணும். என்ன மாதிரியான நகை போடுறோங்கிறத வச்சு நம்மளுக்கு மரியாதை கூடும் குறையும். எதுக்கு இந்த மனுஷனை அனுப்பிச்சு விட்டா போவாரு, தாம்பூல பையன் வாங்கிட்டு வந்தாருன்னா சட்னி காய்ச்சி முடிஞ்சு. கரெக்டா? அப்படி இருந்த ஒரு வீட்டில் அதே அம்மா கழுத்துல நகையே போடாம அதே ஒரு காட்டன் சேலையை கட்டிக்கிட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு வரும்போது கழுத்துல இருக்க நகையை பார்க்காம இவங்க பையன்தான் அந்த ஊர்ல கலெக்டர் அப்படின்னு குசு குசுன்னு பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெருமை ஒரு அம்மாவுக்கு இருக்க முடியுமா? எந்த ஊர்ல கழுத்துல நகை இல்லைன்னு நமக்கு மரியாதை இல்லையோ அதே ஊர்ல கலெக்டரோட அம்மான்னு அம்மா போய் கெத்தா உட்காரும் போது, அப்பா போய் கெத்தா உட்காரும் போது அந்த மரியாதைய எந்த கம்பெனியோட சிஇஓவா இருக்கிற ஒரு பிரைவேட் எம்ப்ளாயியாலையும் எடுத்துக்கவே முடியாது. அவங்க வேணா சொல்லிக்கலாம், எனக்கு அவங்க அவ்வளோ சொத்து இருக்கு, இவ்வளோ வீடு இருக்கு, இருந்துட்டு போப்பா, ஒரு கலெக்டர் எந்திரிச்சு உட்காரு சொல்லுவோம்ல, எந்திரிப்போமா இல்லையா? அதுதான் படிப்பு தர்ற மரியாதை. ரெண்டாவது வீடு பளிங்குல இடைச்சி, இந்த ஊரை தவிர வேற எங்கேயுமே இதை சொல்ல முடியாது. பர்மாலேருந்து டைல்ஸ் கொண்டு வந்தோம், தேக்கு கொண்டு வந்தோம், எல்லாம் கட்டுங்க, வீட்டை தூக்கிட்டு போயா காட்ட முடியும்? முடியாது. ஆனா நீங்க கலெக்டர் ஆயிட்டீங்கன்னா எந்த ஊருக்கு போறீங்களோ எந்த ஸ்டேட்டுக்கு போறீங்களோ கவர்மெண்டே கலெக்டர் பங்களாவை கட்டி வச்சுட்டு நீங்க வந்தா மட்டும் போதும்னு உட்காந்துருக்கும். கரெக்டா? வாசல்ல 2 கான்ஸ்டபிளோட. அப்போ நம்மளுடைய சின்ன சின்ன தேவைகள் எல்லாத்தையும் நாம எப்போதும் ஃபோக்கஸ் பண்ணி பெரிய வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும். பெரிய கார் வாங்கி ரோட்ல போறீங்க, கார் என்னன்னு பார்ப்பாங்க, எவ்வளவு விலைன்னு பார்ப்பாங்க, காரை பார்த்து கொஞ்சம் வயிறு எறிவாங்க, அவ்வளவுதான். பெரிய கார்லாம் கிடையாதுங்க, சாதா கார் தான். மண்டை மேல கொண்டை வச்சு ஒய் ஒயின்னு போது, முன்னாடி மாவட்ட ஆட்சியர்னு போட்டிருக்கு. யாராவது அந்த கார் எவ்வளவு விலைன்னு பார்ப்பாங்களா? காருக்குள்ள உட்காந்துருக்க சார் யாருன்னு தான் பார்ப்பாங்க. அது உங்களுடைய படிப்பு மட்டுமே கொடுக்கக்கூடிய செல்வம், வேற யாராலையும் அதை என்ஜாய் பண்ண முடியாது. காருக்கு டிரைவர் போடலாம், கதவை திறந்து விடுவாங்க. ஆனா யாரா இருந்தாலும் கார் கதவை திறந்து விட்டு சல்யூட் அடிக்கிறது ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் கிடைக்கும்.
அந்த யூனிஃபார்முக்கு கிடைக்கிற மரியாதை, அந்த பச்சை இங்கு பேனாக்கு கிடைக்கிற மரியாதை நீங்க சம்பாதிக்கிற 10 கோடி ரூபா பணத்துக்கு கூட ஈடாகாது. உங்க ஊர்ல ஒரு குண்டு குழியுமா ஒரு ரோடு இருக்கு, இல்ல ஒரு மக்கள் கஷ்டப்படுறாங்க, உங்ககிட்ட 10 கோடி ரூபா காசு இருந்தா கூட உங்களால அதை சரி பண்ண முடியாது. ரோட்ல கடப்பாறை வச்சீங்கன்னா அடுத்த நேரம் கார்பரேஷன்காரங்க வந்துருவாங்க, யாரை கேட்டு இங்க வந்தீங்கன்னு. அதுவே நீங்க ஒரு அதிகாரியா இருந்து ஒரு ஃபைல்ல கையெழுத்து போட்டு இது என்னன்னு பாருங்க, இது இத்தனை நாளுக்குள்ள எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொன்னா உங்க பாக்கெட்ல 10 ரூபா கூட காசு இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க சொன்ன அந்த கையெழுத்துல அந்த 10 கோடி ரூபா வேலை அசால்ட்டா நடந்து முடியும். உங்களுடைய கையெழுத்து ஒரு ஊரினுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய விஷயமா மாறும். அதுக்கு ஒரே வேலை நீங்க பண்ண வேண்டியது, ஒரு நல்ல யூஜி கோர்ஸை எடுத்து படிச்சுட்டு அந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்டோ அல்லது அதுக்கப்புறமா ஒரு 1.5 வருஷம் படிச்சு ஒரு நல்ல எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு அரசு அதிகாரியா உக்காந்து நீங்க எந்த ஊர்லேருந்து வந்தீங்களோ, எந்த சமுதாயம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோ அதுலேருந்து வந்தீங்களோ, எந்த ஊர் உங்களை பழிச்சுதோ, எந்த சொந்தக்காரங்க உங்களை ரொம்ப கேவலமா நினைச்சாங்களோ அவங்களுக்குள்ளேயே இருந்து அவங்கள விட ஒரு 100 மடங்கு உயர்ந்து காமிக்கிறதுக்கு இந்த வேலை உங்களுக்கு உதவியா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சம்பாதிக்கவே முடியாத சொத்து என்ன தெரியுமா? 2 துளி கண்ணீர் தான். என்ன மேம் சொல்றீங்க, டெய்லியும் தான் அழுவாங்க எங்க வீட்டுல. அது கிடையாது. நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மா கண்ணுல இருந்து வர்ற ஆனந்த கண்ணீர் இருக்குல்ல, என் புள்ள என் பேச்சை இப்ப பேசினவங்க அத்தனை பேச்சையும் தவிடு பொடி ஆக்கி என் புள்ள ஜெயிச்சிருச்சுன்னு அம்மா அப்பா கண்ணுல இருந்து வர்ற அந்த 2 சொட்டு ஆனந்த கண்ணீரை எத்தனை விலை கொடுத்தாலும் யாராலையும் வாங்க முடியாது. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு உழைக்க ஆரம்பிங்க. மேம் எனக்கு பயமா இருக்கேன் மேம், நான் அவ்வளோலாம் படிக்க மாட்டேன், நான் அப்ப எப்படி படிக்கிறது, இவ்வளோ எனக்கு திறமை இருக்கான்னு தெரியலையே அப்படின்னா எதை பத்தியுமே கவலைப்படாம துணிஞ்சு இறங்குறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
காமிங்க உங்க மூஞ்சிய.
இங்க எத்தனை பேர் வீட்டுல 2 பிள்ளைங்க? நானு என் அண்ணன், நானு என் அக்கா, நானு என் தங்கச்சி, தம்பி. எத்தனை பேர் வீட்டுல 2 பிள்ளைங்க? சூப்பர். நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு அம்மாவை கிழக்கு முகமா நிக்க வச்சு காலில் விழுந்துடுறீங்க. ஏன்? இன்னைக்கு அன்னையர் தினம் இல்லையே. ஆமா, இன்னைக்கு அன்னையர் தினம் இல்லதான், ஆனா காலில் விழுந்துருங்க. ஏன்னா மொத குழந்தைய பெத்துக்கிறது ஈஸி, என்ன வலிக்கும் எப்படி வலிக்கும்னு தெரியாது, சொல்லுவாங்க ஆனா தெரியாது. அந்த குழந்தைய பெத்தெடுக்கிறது ஈஸி. ஆனா உயிர் போற அளவுக்கு வலிக்க தான் போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது பிள்ளைய பெத்தெடுக்கிறதுக்கு பிரசவ அறைக்குள்ள போனவங்க உங்க அம்மா, கரெக்டா? அப்படிப்பட்ட அம்மாவுக்கு பிறந்துட்டு நம்ம பயப்படலாமா வாழ்க்கையில? எதுக்கும் பயப்படாம துணிஞ்சு இறங்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கும், அந்த பச்சை இங்கு பேனா 10 ரூபாயா இருக்கலாம், அந்த அதிகாரம் உங்களை வந்து அடையறதுக்கும், அதற்கான அறிவை நீங்க சம்பாதிச்சுக்கிறதுக்கும், அதுக்கான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.